நண்பர்களே, காலத்தின் சக்கரம் சுழல்கிறது. நீங்கள் நினைப்பது போல உங்கள் வாழ்க்கை சாதாரணமானதல்ல. உங்கள் தலைவிதியை ஒரு நொடியில் தலைகீழாக மாற்றும் சக்தி இந்த அண்டத்தில் இருக்கிறது. நம்புங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த ஆண்டு ஜோதிடத்தின் மிகப்பெரிய சக்திகளான ராகுவும் கேதுவும் தங்கள் இருப்பிடத்தை மாற்றப் போகிறார்கள். இந்த ஒரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை இருளில் தள்ளப் போகிறதா அல்லது பொற்காலத்தை தொடங்கப் போகிறதா? இந்த நொடியை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ராஜயோகத்தை பெறப்போகும் அந்த மூன்று அதிர்ஷ்டக்கார ராசிகளில் ஒருவரா, அல்லது அடுத்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு அடுத்த இடி எப்போது விழும் என்ற பயத்தில் வாழப்போகும் அந்த மூன்று ராசிகளில் ஒருவரா? இந்த அச்சம் உண்மையானது. சரியான நேரத்தில் சரியான தீர்வை செய்யவில்லை என்றால் ராஜயோகம் கூட பாழாகிப் போகும். இன்று நாம் பார்க்கப் போவது வெறும் பலன் அல்ல, உங்கள் விதியை நீங்களே எழுதப்போகும் சக்தி வாய்ந்த பரிகாரம்தான். அந்த பரிகாரம் என்ன என்று முடிவில் சொல்லப் போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ராகுகேது பெயர்ச்சியின் முழு ரகசியமும் எச்சரிக்கையும் என்னவென்று பார்ப்போம். இறுதி வரை பாருங்கள். உங்களுக்கான நேரம்தான் இது. ராகுகேதுவின் சுழற்சி மற்றும் ரகசியம், நிழற் கிரகங்களின் நாடகம். பயம் ஏன்? முதலில் ராகு கேதுவை ஏன் பயப்பட வேண்டும் என்று புரிந்து கொள்வோம். இவர்கள் நிழற் கிரகங்கள், உருவமில்லை, ஆனால் நிஜமான உலகையே ஆட்டுவிக்கும் சக்தி படைத்தவர்கள். ராகு என்றால் திடீர் ஆசை, பேராசை, எதிர்பாராத வாய்ப்புகள். கேது என்றால் திடீர் பிரிவு, எதிர்பாராத துறவு, ஞானம். இந்த இரண்டு கிரகங்களும் சுமார் ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை தங்கள் இருப்பிடத்தை மாற்றுகின்றன. இதுதான் பெயர்ச்சி. இந்த ஒன்றரை ஆண்டு உங்கள் வாழ்க்கையின் எந்த பகுதியை பணயம் வைக்கும்? இந்த கேள்விதான் முக்கியம். ராகு உங்களை எந்த இடத்தில் உச்சத்திற்கு கொண்டு செல்வாரோ அதே இடத்தில் திடீர் வீழ்ச்சியையும் கொடுப்பார். இதுதான் ராகுவின் இரட்டை வேடம். கேது எதெல்லாம் முக்கியமில்லை என்று நினைக்கிறீர்களோ அதை உங்களை விட்டு பிரித்து வேறொரு புதிய பாதையை தருவார். இவர்களின் விளையாட்டுதான் தலைவிதி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த விளையாட்டின் விதிகள் மாறுகின்றன. முதலில் இடி விழப்போகும் அந்த மூன்று ராசிகள் யார் என்று பார்ப்போம். உங்கள் ராசியை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு ராசியை நான் இறுதியில்தான் சொல்லப் போகிறேன். ஏன் தெரியுமா? அதுதான் அதிக பாதிப்புக்கு உள்ளாகப் போகிறது. அதை தெரிந்துவிட்டால் தப்பிக்கலாம். இடி விழப்போகும் மூன்று ராசிகள் அதிர்ச்சி பட்டியல். இவர்கள் செய்யக்கூடாதது என்ன? இவர்கள் அடுத்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு அடியையும் யோசித்து வைக்க வேண்டும். ராகு கேதுவின் பெயர்ச்சி இவர்களின் முக்கிய இடங்களில் அமர்கிறது. முதல் ராசி கன்னி. என்ன நடக்கும்? திடீர் வீழ்ச்சிகள் காத்திருக்கிறது. திருமண உறவில் ஆழமான விரிசல்கள் வரலாம். நீங்கள் யாருடைய நம்பிக்கையையும் இழக்க நேரிடலாம். ரகசியமான எதிரிகள் இப்போது வெளிப்படுவார்கள். உடனே செய்ய வேண்டியது, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள், கடன் கொடுக்காதீர்கள், சட்டச் சிக்கல்களை சந்திப்பீர்கள். இரண்டாவது ராசி விருச்சிகம். என்ன நடக்கும்? ஆரோக்கியம், கடன் மற்றும் எதிர்ப்புகள் அதிகம் இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத நிலை. உங்கள் உழைப்புக்குரிய பலன் கிடைக்காமல் மன அழுத்தம் கூடும். மறைமுக நோய்கள் வர வாய்ப்புள்ளது.
உடனே செய்ய வேண்டியது, உங்களின் வார்த்தைகளை கட்டுப்படுத்துங்கள். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். வேலைப்பழுவை தாங்க முடியவில்லை என்றால் கட்டாயம் ஓய்விடுங்கள். இறுதியாக இடிவிழும் அந்த மூன்றாவது ராசி, இவர்கள்தான் எல்லாவற்றிலும் அதிக கவனம் செலுத்த வேண்டியவர்கள். அது தனுசு. என்ன நடக்கும்? சொத்துக்கள், தாயின் ஆரோக்கியம், வீடு அல்லது வாகனம் வாங்குவதில் பெரிய சிக்கல்கள் வரலாம். உணர்ச்சிபூர்வமான குழப்பங்கள் இருக்கும். எதை நம்புவது, யாரை நம்புவது என்று தெரியாமல் திகைப்பீர்கள். இவர்களின் நிலை மற்ற ராசிகளை விட ஆபத்தானது. ஏன் தெரியுமா? ஏனென்றால் இவர்கள் அனைவருமே கடைசியில் நான் சொல்லப்போகும் பரிகாரத்தை ஒருபோதும் தவறவிடக்கூடாது. அதுதான் உங்களை காப்பாற்றும். ராஜயோகம் காணும் மூன்று ராசிகள், பொற்காலத்தின் தொடக்கம். அதிர்ஷ்டம் இவர்களை தேடி வருகிறது. இப்போது அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கப் போகும், ராஜயோகத்தை பெறப்போகும் அந்த மூன்று ராசிகள் யார் என்று பார்ப்போம். இவர்களின் வளர்ச்சி எதிர்பாராத விதமாக அசுரவேகத்தில் இருக்கும். முதல் ராசி ரிஷபம். என்ன நடக்கும்? அதிர்ஷ்டம் கூடும். வெளிநாட்டு பயணம், உயர்கல்விக்கான வாய்ப்புகள் கைகூடும். உங்கள் தந்தையின் வழியிலோ அல்லது குருவின் வழியிலோ பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்களின் நீண்டகால கனவுகள் நிறைவேறும் நேரம் இது. உடனே செய்ய வேண்டியது, பெரிய இலக்குகளை நிர்ணயம் செய்யுங்கள். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் வந்துவிட்டது. இரண்டாவது ராசி சிம்மம். என்ன நடக்கும்? தொழில் மற்றும் நிதி நிலைமையில் புரட்சிகரமான மாற்றம். எதிர்பாராத பணவரவுகள் இருக்கும். பங்குச்சந்தை அல்லது முதலீடுகள் மூலம் பெரிய லாபம் நிச்சயம். உங்களின் புகழ், மதிப்பு உயரும். அரசு சார்ந்த வேலைகள் கைகூடும். இந்த ஒன்றரை ஆண்டு உங்களுக்கு அங்கீகாரத்தை அள்ளிக் கொடுக்கும். உடனே செய்ய வேண்டியது, தன்னம்பிக்கையுடன் இருங்கள். பெரிய பதவிகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். வாய்ப்பு வரும். மூன்றாவது உச்சபட்ச ராஜயோகத்தை பெறப்போகும் ராசி, அது மகரம். என்ன நடக்கும்? உறவுகள் வலுப்படும். திருமண பேச்சுக்கள் கைகூடும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைவார். புதிய நண்பர்கள், புதிய வணிக ஒப்பந்தங்கள் என சமூக வட்டம் பெரிதாகும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் நேரம் இது. உடனே செய்ய வேண்டியது, சமூகத்திலிருந்து ஒதுங்கி இருக்காதீர்கள். அதிகமாக பழகுங்கள். வாய்ப்புகள் அங்கேதான் ஒளிந்திருக்கின்றன. இதை உடனே செய்யுங்கள். பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி, வெற்றிக்கான ரகசிய பரிகாரம். இப்போது ராஜயோக ராசிகளும் இடிவிழும் ராசிகளும் உடனே செய்ய வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பார்ப்போம். இது வெறும் ஜோதிட பரிகாரம் அல்ல, உங்கள் ஆத்மாவை இந்த கிரகங்களின் எதிர்மறை சக்திகளிடமிருந்து காக்கும் கவசம். எல்லோரும் செய்ய வேண்டியது, ஒன்று, விநாயகர் வழிபாடு. ராகு கேதுவின் சலனங்களை அடக்கக்கூடிய ஒரே சக்தி விநாயகர். ஒவ்வொரு செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை அருகிலுள்ள விநாயகர் கோவிலில் நெய் தீபம் ஏற்றுங்கள். இரண்டு, நாகர் வழிபாடு. ஒரு அரச மரத்தின் அடியில் இருக்கும் நாகருக்கு பால் ஊற்றி அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். இதுதான் பெயர்ச்சியின் முக்கிய பரிகாரம். மூன்று, தியானம். கேது ஆன்மீகத்தை குறிக்கிறது. தினமும் பத்து நிமிடமாவது தியானம் செய்யுங்கள். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும்.
இடி விழும் ராசிகள் கன்னி, விருச்சிகம், தனுசு. கூடுதலாக செய்ய வேண்டியது முழு உளுந்து தானம். ராகுவின் அம்சமான உளுந்தை சனி அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் தானம் செய்யுங்கள். சித்தர் சட்டை அணிந்தவர்களுக்கு சேவை செய்யுங்கள். ராஜயோகம் காணும் ராசிகள் ரிஷபம், சிம்மம், மகரம். கூடுதலாக செய்ய வேண்டியது பசுவுக்கு பச்சை புல் அல்லது அகத்திக்கீரை கொடுங்கள். ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு உதவுங்கள். நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் நம்பிக்கையுடன் தொடங்குங்கள். நன்றி.